ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, லாஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா DO exam and group 1 exam. So அடுத்தடுத்த நாளே நடந்ததுங்க. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா DO exam எடுத்தாங்க. அது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக வந்து நடந்தது. குரூப் 1 எக்ஸாம் வந்து எப்பவும் போல வந்து நம்ம என்ன பண்ணோம், ஸோ நம்ம எப்போ எழுதுற போல வந்து ஓஎம்ஆர்ல தான் வந்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு எக்ஸாம் வந்து அடுத்தடுத்து நடந்ததுங்க. ஸோ குரு DO பொறுத்தவரையிலும் குறைவான நபர்கள் தான் வந்து எழுதுனாங்க. ஏன்னா போஸ்டிங் கம்மி அப்படின்றதால குரூப் 1 அப்படின்றது வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின்ஸை பார்க்குறப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய படிப்பினைகள், அதாவது நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். உங்ககிட்ட ஷேர் பண்ணால் நீங்கள் இன்னும் அதை என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக லாஸ்ட் வரலும் வந்து பாருங்க. ஸோ சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்தீங்க. அப்போ தான் நம்ம போகிற டேஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரையிலும் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னன்னா டெய்லி, ஓகேங்களா? ஸோ டெய்லி நீங்கள் வந்து ஒரு 1 ஹவராவது நீங்கள் என்ன பண்ணணும், மேக்ஸுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தாங்க ஆகணும். ஓகேங்களா? டெய்லி ஒரு 6 ஹவர்ஸ் படிக்கிறீங்க, இல்லை 7 ஹவர்ஸ் படிக்கிறீங்க, அது அவங்கவுங்களோட டைமை பொறுத்து, அவங்கவுங்களோட ஹார்ட் ஒர்க் பொறுத்து. ஸோ நிறைய பேர் 10 ஹவர்ஸ் படிக்கக்கூடிய ஆளுங்க கூட இருப்பாங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் தான் படிப்பாங்க, அவங்க சீக்கிரமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில வேரியேஷன்ஸ் இருக்கும், அது அவங்கவுங்களை பொறுத்துங்க. ஆனால் அதில் ஒரு 1 ஹவர் வந்து நீங்கள் கண்டிப்பாக மேக்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தாங்க ஆகணும். முக்கியமாக இதுவரையிலும் நடந்த கொஸ்டின் பேப்பரை டிஎன்பிஎஸ்சியில் டவுன்லோட் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயின்னு இருக்காங்க. இப்போ நம்ம மீசிமா மீப்போவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 டைப் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க, புதுசாக ஒரு டைப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் இதுவரை நடந்த அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இப்போ கரண்ட்ல என்ன எக்ஸாம் நடந்தது அப்படின்னா அந்த கொஸ்டின் எடுத்து அந்த கொஸ்டின்ல இருக்கக்கூடிய மேக்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நான் சொன்ன போல மேக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ நம்ம மேக்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய பழகிட்டு இருக்கோம். என்கிட்ட ஏன்னா நிறைய பேர் இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, நான் கேட்டு வரணும். ஸோ மேக்ஸில் நான் அசால்ட்டாக போட்டுருவேன், 1 2 தான் தப்பாகும், மீதி நான் அசால்ட்டாக போட்டுருவேன் அப்படின்ற அந்த மனப்பான்மை வேண்டாம். ஸோ மேக்ஸ் தெரியும், நல்லா போடுவேன் அப்படின்னாலும் நீங்கள் மேக்ஸ் மேஜராக இருந்தாலும் ஸோ நீங்கள் ஆஃப் அன் ஹவர்ன்றது, சாரி 1 ஹவர்ன்றது அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், மேக்ஸுக்கு வந்து நீங்கள் ஒதுக்கி ஆகணுங்க. முக்கியமாக ஃபார்முலாஸ், ஸோ ஃபார்முலாஸ் நல்லா படிச்சுக்கங்க. ஸோ ஒவ்வொரு இப்போ வந்து 10 டாபிக் இருக்குது அப்படின்னா 10 டாப்பிக்கில் இருக்கக்கூடிய நிறைய டைப்ஸ் இருக்கும். அந்த டைப்ஸ்லாம் எப்படி சால்வ் பண்ணணும், ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எப்போ சொன்ன போல் மேக்ஸ் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா சில நேரங்களில் பகடை கணக்குள்ளே போகிறாங்க, சில நேரங்களில் பகடை கேட்காம என்ன பண்ணுறாங்க, வேற ரூட் எடுத்துன்னு போகிறாங்க. ஸோ சில நேரங்களில் வேற ஒரு சில டாபிக் விட்டுட்டு ஒரு சில டாபிக் விட்டுறாங்க. ஸோ அதில் எப்பவும் போல கேட்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு வட்டி தனி வட்டி கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தா கூட்டு வட்டி தனி வட்டி குறைச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆட்கள் நாட்களும் குறைச்சிடுறாங்க. ஸோ HCF எல்சிஎம்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுருக்குக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நிறையவே கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம அதை விடாமல் நம்ம 10 டாபிக்குமே 10 இருக்கக்கூடிய மேக்ஸில் ஒரு 10 டாபிக் இருக்குன்னா 10 டாபிக்குமே என்ன பண்ணுறது, ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லதுங்க. அதுக்கு தான் டெய்லி 1 hour நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா ஷுவராக வந்து நம்மளால் வந்து மேக்ஸை வந்து நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணதோட அந்த பலம் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஷன்ல இருந்தே வந்து ஆன்சரை வந்து கண்டுபிடிக்கிற வந்து இது வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மேக்ஸ் உங்களுக்கு எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியலனாலும் நீங்கள் ஆப்ஷன்ல இருந்து இது வர வாய்ப்பு இல்லை, அது வர வாய்ப்பு இல்லைன்றத ஓரளவுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும், கெஸ் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால மேக்ஸ் வந்து டெய்லி 1 hour பண்ணணுன்றது ரொம்ப முக்கியங்க. ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா மேக்ஸ் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ அதில் தயவு செய்து சுணக்கமாக வந்து இருக்காதீங்க. அடுத்து நம்ம செகண்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியன் பாலிட்டி ரொம்ப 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 முக்கியங்க. இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாபிக் ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. அந்த 10 டாபிக்லேருந்து ஸ்டாண்டர்டாக கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் ஏன் அந்த 10 டாபிக் நம்ம கிளியர் பண்ணக்கூடாது? ஸோ நம்மளும் படிக்கிறோம், திருப்பி படிக்கிறோம், திருப்பி படிக்கிறோம், திருப்பி படிக்கிறோம், படிச்சுட்டே தான் இருக்கும். அந்த 10 டாபிக் இருந்தால் கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஸோ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பொறுத்தவரையிலும் ஸோ அது எப்படி உருவாக்குனாங்க, யார் என்னன்றது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அது கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகவரை. ஓகேங்களா? முகவரை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் அண்ட் அடிப்படை உரிமைகள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், இதுல இருந்து கம்பல் கொஸ்டின் வருது. அடுத்து டிபிஎஸ்பி. ஓகேங்களா? ஸோ அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், இதுல இருந்து கொஸ்டின் வருதுங்க. அடுத்து குடியுரிமை. ஸோ குடியுரிமையிலிருந்து என்ன பண்றாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு எதிராக எந்தெந்த வழக்குகள் வந்து போடப்பட்டது. ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். முகவரியில் பார்க்குறப்ப பெருபாரி யூனியன் வழக்கு பார்ப்போம், கேசவானந்த பாரதி வழக்கு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி எது எதுக்கு வந்து எந்தெந்த வழக்கு வந்து போட்டாங்க, அதுக்கு சால்வு உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்றது நம்ம என்ன பண்ணணும், எடுத்து வச்சு பார்த்து வச்சுக்கணும். இப்போ அதில் அதிகமாக வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம சீக்கிரமாக உங்களுக்கு தொகுத்து கொடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து பார்த்தோன்னா எந்தெந்த அந்த கமிஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ மண்டல் கமிஷன்ஸ் வந்து எப்போ அமைச்சாங்க, அவங்க என்ன வந்து இது பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா நான் டிஓலையும் பார்த்துருக்கோம், குரூப் ஒன்லையும் பார்த்துங்க. அந்த மண்டல் கமிஷன் சார்ந்த அந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஓபிசி, ஓகேங்களா, ஓபிசிக்கு வந்து இப்போ என்ன பண்ணாங்க, 10% வந்து இப்போ இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே அந்த ஓபிசியில். ஸோ ஏழ்மை நிலையில இருக்கவங்களுக்கு 10% ஏற்கனவே நரசிம்மராவ் கொடுத்துருப்பாரு, அதை கேன்சல் பண்ணியிருப்பாங்க, இப்போ திருப்பி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஸோ அந்த சட்ட திருத்தம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அது சார்ந்த கேள்விகள் கேட்கணுன்றதுனால இந்த ஓபிசி இடஒதுக்கீடுக்காக அமைக்கப்பட்ட ரெண்டாவது கமிஷன் எது, முதல் கமிஷன் எது, அவங்க வந்து என்ன பரிந்துரைச்சாங்க, இந்த மாதிரி என்ன பண்றாங்க, 3 கேள்விகள் 4 கேள்விகள் கொடுத்துட்டு அதில் 1 2 சரி 2 3 சரி இந்த மாதிரி கேட்கறாங்க. ஸோ அதனால அது ரொம்ப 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 முக்கியங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா விதிகள். ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய விதிகள் என்ன பண்ணுவோம், நம்ம சில முக்கியமான விதிகள் மட்டும் தான் பார்க்குற போல இருக்கும். இப்போ வந்து நம்ம கம்பல்சரியாக வந்து பார்த்தோம்னா ஸோ நிறைய விதிகள் நம்ம அரசியலமைப்பில் என்னென்ன டாபிக் இருக்கும், அடிப்படை கடமைகள்னா கடமைகள் இருக்கக்கூடிய விதிகள் ஃபுல்லாகவே நம்ம பார்க்குற போல இருக்கும். உரிமைகள் இருக்கக்கூடிய விதிகள் பார்க்குற போல இருக்கும். உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஸோ பிரதமர் முதற்கொண்டு குடியுரிமை, இதுல எல்லாம் என்னென்ன விதிகள் இருக்கோ அது என்னென்ன சொல்லுதோ அது ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு 3 or 4 questions நம்மளுக்கு வந்து கேட்டுடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விதிகள் முடிஞ்சதுக்கப்புறம் சட்ட திருத்தம். ஓகேங்களா? சட்ட திருத்தத்தை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஓலையும் சரி குரூப் 1லையும் சரி ரெண்டுமே ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருந்தது. இந்த 86வது சட்ட திருத்தம், அதாவது அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி வழங்கிய சட்ட திருத்தம் இதுன்றது ரெண்டுத்துக்குமே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சட்ட திருத்தம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக வந்துருக்கு. ஸோ சட்ட திருத்தத்தையும் நம்ம வந்து படிச்சாகணும். ஓகேங்களா? அப்போ மேக்ஸ் அண்ட் பாலிட்டி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகேல மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம மேக்ஸும் அண்ட் பாலிட்டியும் வந்து நம்ம டெய்லி நம்ம டச் பண்ற அந்த பழக்கத்தை வந்து வச்சுக்கணுங்க. ஓகேங்களா? டெய்லி ரொட்டீனாக வந்து நீங்க டச் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ மூணாவதா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா திருக்குறள் தாங்க நான் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ திருக்குறள்ல இருந்து மேக்ஸிமம் 8 or 9 questions வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்து வந்துடுறாங்க. அவங்க கொடுத்த சிலபஸ்ல இருந்து திருக்குறளை கொடுத்துட்டு அங்கே எது விடுபட்டிருக்குன்னு கேட்கறாங்க. அப்படின்னா வந்து திருக்குறள் வந்து யாரை வந்து கைவரணும் சொல்றாரு, யாரை வந்து இப்படி போயிடுவாங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அது சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு சிலபஸ்ல சில டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக்ஸ் நம்ம பார்த்துட்டு அதுல இருக்கிற குறட்களை நம்ம திருக்குறளை நம்ம வந்து படிச்சாலே போதும், நமக்கு கண்டிப்பாக வந்து பொருள் புரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ அந்த திருக்குறள் சார்ந்த அந்த கேள்விகள் வந்து கண்டிப்பாக வருது. ஸோ அடுத்து நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டியது திருக்குறள் சார்ந்த கேள்விகள் வந்து நம்ம படிச்சாலும் அது யூனிட் 8 9 படிக்கிறப்போ வந்து பார்த்தா நீங்கள் அதை சார்ந்து படிச்சிருவீங்க. ஸோ இருந்தாலும் வந்து அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சாகணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையில நம்ம முதல்ல இம்பார்ட்டன்ட் தர வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ மத்திய அரசோட அந்த திட்டங்கள் ரொம்ப முக்கியம். மத்திய அரசோட திட்டங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, அதுலேயும் ரொம்ப முக்கியமா இந்த சாலை, வீட்டு வசதி, மின்சார வசதி, அந்த கேஸ் சிலிண்டர், ஸோ பெண்களுக்கான ரொம்ப முக்கியங்க. ஸோ தமிழ்நாடு அரசா இருக்கட்டும் அண்ட் மத்திய அரசா இருக்கட்டும், அதுல பெண்களுக்கான திட்டங்கள் என்ன கொண்டு வராங்க அப்படின்றத கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸோ பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்ன பேர்ல கொண்டு வராங்க, யாருக்காக கொண்டு வராங்க, எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அதே போல கரண்ட் அஃபேர்ஸ்ல விருதுகளை நம்ம வந்து பார்த்தாலும் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டில இருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்து ஏதோ ஒரு கொஸ்டின் ஜிஎஸ்டில இருந்து என்ன பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ அந்த ஜிஎஸ்டி சார்ந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல நூல் நூலாசிரியர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர்.
ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ், இப்போ கரண்ட்டாக வந்து எழுதின நூல் நூலாசிரியராக இருக்கட்டும், ஸோ ஏற்கனவே எழுதிருக்கக்கூடிய அந்த புரிதல், ஏன்னா யூனிட் 8 9 வரப்போ அங்கே நம்ம பார்ப்போம். ஸோ புதினங்களை புதினத்தோட ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லை நூல்களோட ஆசிரியராக இருக்கட்டும், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித வள மேம்பாடு. ஓகேங்களா? ஸோ ஹியூமன் டெவலப்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, மனித வள மேம்பாடு. இதுல இருந்தும் ஒரு கொஸ்டின்ஸ் கம்பல்சரியாக வந்து வந்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? நான் டிஓலையும் பார்த்தேன், குரூப் ஒன்லையும் பார்த்தேன். அந்த மனித வள மேம்பாடு. ஸோ மனித வள மேம்பாடு சார்ந்த அந்த தகவல் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மனிதவள மேம்பாட்டில் எது எதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, மனிதவள மேம்பாட்டை கணக்கிடுறதுக்கு எது எதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அதில் எது பொருந்தாததுன்னு வந்து என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. தமிழகம் வந்து எந்த இடத்துல இருக்கு, இந்தியா எந்த இடத்துல இருக்கு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து சார்ந்து கேட்குறாங்க. ஸோ மனிதவள மேம்பாடு அடுத்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஸோ அது சார்ந்த தகவலையும் நம்ம வந்து பார்த்துறது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அடுத்த பொறுத்தவரையிலும் தொல்லியல் ஆய்வுகள். ஸோ இப்போ யூனிட் 8 9 வந்ததுக்கப்புறம் இந்த தொல்லியல் ஆய்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம தமிழக அரசு தமிழகத்தோட அந்த வளர்ச்சிகள் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பயன்படுது. ஓகேங்களா? அப்போ அதனால தொல்லியல் ஆய்வுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த இடத்து எது எதெல்லாம் கிடைச்சது, அது யாரோட எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்றதெல்லாமே வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். நிதி ஆயோக் சேர்ந்த கொஸ்டின்ஸும் வந்து நான் பார்க்கறேன். ஓகேங்களா? அப்போ நிதி ஆயோக் சேர்ந்த அந்த தகவலை ஃபுல்லாக என்ன பண்ணணும், எடுத்தணும். அது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த INM. So Indian national movement இருக்கு இல்லைங்களா, அதில் ஸோ டேட்டோட படிக்கணுங்க. ஸோ இயர் மட்டும் இல்லைங்க, டேட்டு, என்ன மந்த்து, எந்த இயர். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு டெப்த்தாக போக வந்து பார்க்குறாங்க. அது குரூப் 1 கேடர் அப்படின்றதுனால டெப்த்தாக போயிருக்காங்க. ஸோ குரூப் 4 குரூப் 2 அப்படி வருவாங்க, அப்படி வரமாட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா குரூப் 2 நம்ம அதே சிலபஸ் படிக்கணும். இப்போ ராஜாஜி வந்து எப்போ வேதாரண்யத்தில் வந்து உப்பு சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணாரு, எப்போ எத்தனை முடிச்சாரு அப்படின்றத நீங்கள் குரூப் 2லையும் கேட்கலாம், குரூப் 4லையும் கேட்கலாம். ஏன்னா சிலபஸ்ல இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அதனால டேட்டு மந்த்து இயரோட நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியங்க. அதே போல் அரசு கொண்டு வர திட்டங்கள் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது ரொம்ப முக்கியம். ஸோ பெண்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், அப்படின்லாம் வந்து பார்த்தா ஆரோக்கியம். ஓகேங்களா? சுகாதாரத்துக்காக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அது எந்த ஆண்டு கொண்டு வராங்க, சுற்றுச்சூழலுக்காக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்க, எந்த ஆண்டு கொண்டு வராங்க, இது சார்ந்த கொஸ்டின்ஸும் நிறைய வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த யூனிட் 9 வந்ததுக்கப்புறம் சேர சோழ பாண்டியர்கள் சார்ந்த அந்த கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் டெல்லி சுல்தானியம் ஸோ ரொம்ப முக்கியம். டெல்லி சுல்தானியம் வந்து படிச்சணும். அடுத்து முகலாய பேரரசுன்னு கொஸ்டின்ஸ் வந்து கேட்கும். ஸோ அது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது ஒன்றுங்க. அப்புறம் எப்பவும் போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 ஆண்டு திட்டங்கள் அடுத்து ரொம்ப முக்கியம். இந்த தமிழக அரசோட திட்டங்கள்ல ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டங்கள் கேட்குறாங்க. அப்புறம் வந்து இந்த காலை உணவு திட்டம். ஸோ இந்த எஜுகேஷன்ல என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தால் அது சார்ந்த கேள்விகள். ஏன்னா டிஓலையும் பார்த்தா குரூப் ஒன்லையும் பார்த்தா அந்த காலை உணவு திட்டம் சார்ந்த அந்த கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ அதனால வந்து தமிழக அரசோட திட்டங்களே நம்ம என்ன பண்ணி ஆகணும், தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜிகே பார்ட் வந்து பக்கவாக என்ன பண்ணலாம். ஸோ பிறகு ஒரு குரூப் 2க்கு வந்து சூப்பராக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 70 மார்க்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்ஸ் கவர் பண்ணல நீங்கள் வந்து போயிடலாங்க. ஓகேங்களா? ஸோ 70 மார்க்ஸ் கிட்டத்தட்ட வந்து இதிலே போகுது. ஏன்னா நீங்கள் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே 25 கொஸ்டின்ஸ் வந்துடுது. பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 or 11 questions வந்து அதில் வந்து ரீச் பண்ணிடுது. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 60 or 70 questions வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே நம்ம வந்து ரீச் ஆகலாம். ஸோ நம்மளுக்கு எது நல்லா தெரிஞ்சிருக்கோ அதையே நம்ம என்ன பண்ணணும், இன்னும் நல்லா நம்ம படித்து நம்ம அதில் தப்பு இல்லாமல் பண்ணாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கோர் நம்ம நல்லாவே பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால எதையுமே சுணக்கமாக படிக்காதீங்க. இந்த சப்ஜெக்ட் தானே இது பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த சுணக்கம்லாம் நம்மளுக்கு வந்து வேணாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டாபிக் நம்ம சொன்ன டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். அதை பற்றி தகவலை நம்ம நல்லா பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா, கிளியராக பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதுவாகும். ஸோ நம்ம எப்பவும் போல பாலிட்டி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இது மேக்ஸும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், அதையும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? ஐஎன்எம் ஆல்ரெடி நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆல்ரெடி நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், அதையும் கண்டினியூ பண்ணுவோம். ஜிகே 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், அதையும் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம தமிழ் டெஸ்ட் வர சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது நாளையிலேருந்து தமிழ் லைவ் டெஸ்ட் சொல்லியிருக்கோம். அது இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? சரிங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த டாபிக்லாம் வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம் வீடியோஸில். அதனால நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சு இதை பண்ணிங்க. மேக்ஸ் மட்டும் தயவு செய்து டெய்லி வந்து டச் பண்ணுங்கள், பாலிட்டியும் டெய்லி டச் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பி நான் என்ன பண்ணுறேன், ஸோ இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி கைஸ். அடுத்த வீடியோவில் உங்களை நான் உங்களை சந்திக்கிறேன்.